அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தூய எண்ணத்திலே நாம் எல்லாம் தற்பொழுது இந்த நேரத்தை ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே திருமறை குரானிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லி காட்டுகின்றான். அதிலே குறிப்பாக இன்று நாம் மாமன்னர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, திருமறை குரான்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நமக்கு எடுத்துச் சொல்வதுடைய நோக்கம் என்னவென்றால், அதே நமக்கு மிகப்பெரிய படிப்பினைகள் இருக்கிறது. இறை தூதர்கள் எப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அதுபோன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்றான், திருக்குரான்ல வரலாற்று சம்பவங்களை சொல்லி காட்டுகின்றான். நபிமாருடைய வரலாறுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறுகள். அவர்கள் அல்லாஹ்வுக்கு எப்படி கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எப்படி பின்பற்றி வாழ்ந்தார்கள், தங்களுக்கு இறை தூதர் என்ற அந்த அந்தஸ்து இருந்தபோதும் அவர்கள் எந்த கட்டத்திலையும் மமதையை வெளிப்படுத்தியது கிடையாது, ஆணவத்தை வெளிப்படுத்தியது கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கையில நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. அந்த வரிசையில தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். சுலைமான் நபியுடைய வரலாறு வந்து சூரா அன் நபில் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தை நீங்க படிச்சீங்கன்னா அதுல அவங்களுடைய வரலாறு எல்லாமே தெரிஞ்சிடும். ரொம்ப அழகான வரலாறு.
அதை எப்படி படிக்கணும்? சும்மா போற போக்கில் படிச்சிடக்கூடாது, உணர்ந்து படிக்கணும். இது உண்மை வரலாறு, இவர் அல்லாஹ்வுடைய தூதர், இந்த வேதத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவர்களை பற்றி சொல்கிறான் என்று சொன்னால் இதுல நமக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்கும் என்ற ஒரு அந்த உணர்வோடு என்ன செய்யணும், நம்ம திருமறை குர்ஆனை படிக்கணும். அப்பதான் படிப்பினை பெறும், இல்லைன்னா படிப்பினை பெற மாட்டோம். அப்ப அந்த அடிப்படையில சுலைமான் நபியை பத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, சுலைமான் அவர்களுடைய வாப்பா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் நபியுடைய மகன் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இந்த இரண்டு பேருக்குமே அல்லாஹ் என்ன செய்யறேன்னு சொன்னா ஏராளமான அருட்கொடைகளை கொடுக்குறான். கொஞ்ச நெஞ்ச அருட்கொடை இல்லை, ஏராளமான அருட்கொடை. அதுல ஒரு அருட்கொடைன்னு கேட்டீங்கன்னா ஆட்சி அதிகாரம். ஆட்சி அதிகாரம், மன்னர்கள், மாமன்னர்கள், சும்மா போற போக்கில் உள்ள மன்னர்கள் மாதிரிலாம் கிடையாது. இவங்களுடைய அந்த வரலாற்று சம்பவத்தை அந்த குரான் அந்த இதுல படிக்கும் பொழுது எவ்வளோ பெரிய அருட்கொடைகளை அல்லாஹ் இவர்களுக்கு புரிந்திருக்கிறான் என்பது நம்மளால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆட்சி அதிகாரத்தை வழங்கிய தூதர்களில் தாவூது நபியும் சுலைமான் நபியும் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இருபத்தி ஏழாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். வலக்கது ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மா, தாவூதுக்கும் சுலைமானுக்கும் கல்வி அறிவை வழங்கினோங்கிற அல்லாஹ். ரெண்டு பேருக்கும் நம்ம என்ன செஞ்சோம், கல்வி அறிவு ஞானத்தை வழங்கினோம். அப்ப கல்வி அறிவை வழங்குவது அல்லாஹ் தான், அதை அவங்களே ஒப்புக்கொள்றாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, அதை ஒப்புக்கொள்றாங்க. வகாலல் ஹம்துலில்லாஹில்லதி ஃபல்லலனா அலா கசீரின் மின் இபாதிஹில் மூமினீன். அவ்விருவரும் சொன்னார்கள், அந்த ரெண்டு பேருமே சொன்னாங்கங்கிற அல்லாஹ். இதெல்லாம் நமக்கு பெரிய படிப்பினை. இறை நம்பிக்கை கொண்ட தன் அடியார்களில் அதிகமானோரை விட எங்களை மேன்மையாக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு இந்த சிறப்புகளாம் தந்தது யாரு? அவன்தான். அவனுக்குத்தான் எல்லா புகழும், எங்களால ஒண்ணும் கிடையாது. நாங்க மே மா மேதையா இருக்கிறோம், இந்த அறிவை தந்தது யாருதான்? அந்த ரப்பு தான். எங்களுக்கு நிறைய அருள் புரிஞ்சிருக்கிறான், அருள் புரிஞ்சது அவன்தான். அதனால தான் நாங்க என்ன செய்யறோம், அவர்களை புகழுகிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவ்விருவரும் இறை நம்பிக்கை கொண்ட தன் அடியார்களில் அதிகமானோர்களை விட எங்களை மேன்மையாக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அவர்கள் கூறினார்கள். இதுல ஒரு தன்னடக்க வழங்குதுங்க. அதை நம்மளாம் ஒண்ணும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. எங்களால ஒண்ணும் கிடையாது, அல்லாஹ் தான், அவனுக்கு தான் எல்லா புகழும், அவன் நாடினா தான் எல்லாம் கிடைக்கும், அவன் நாடலைன்னா எதுவுமே கிடைக்காது என்பதை அவர்கள் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். என்னெல்லாம் அருள் புரிஞ்சாங்க அவங்களுக்கு அல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் என்னெல்லாம் அருள் புரிஞ்சிருக்கிறான், ஏராளமான அருள்.
ஆட்சி அதிகாரம் ஒரு பக்கம், செல்வ செழிப்பு, மா மன்னர்கள், பயங்கரமான ஒரு சொகுசுகள், இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கூடுதலாக அல்லாஹ் வழங்கிய அருட்கொடை என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அல்லாஹ் ரப்ப அடுத்த வசனத்தை சொல்லி காட்டுறான். இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இந்த பதினாறாவது வசனத்துல தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகிறான். வ வரிச சுலைமானு தாவூத, சுலைமான் தாவூதின் வழித்தோன்றலானார். சுலைமான் தாவூதுடைய வாரிசு சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். சுலைமான் நபி சொன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வகால யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, உள்ளிம்னா மந்திக்க தைரி ஓ ஊத்தீனா மின் குல்லிஷை, பறவைகளின் மொழிகளை நாங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளோம். பறவைகள் என்ன மொழி பேசுகிறதோ அது எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுலைமான் சொல்றாங்க, நாங்க பறவைகள் பேசுவதை நாங்க அறிவோம், அது என்ன பேசுது, என்ன மொழி பேசுது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு பொருளுக்கும் எங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நிறைய பொருட்களை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் சொல்லிட்டு, இன்னஹாதா லஹுவல் ஃபதுல் முபீன், இதுவே தெளிவான அருட்கொடை என்று அவர் கூறினார். அதாவது ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒண்ணு, பறவைகளுடைய லாங்குவேஜ் எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது, அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறான். இப்ப காக்கா காகம் கத்தும் காக்கான்னு சொல்லும், அது நமக்கு தெரியும். குயில் வந்து கூக்குன்னு சொல்லும், கூக்குன்னு சொல்லுது நமக்கு தெரியும். ஆனா சுலைமான் நபிக்கும் தாவூத் நபிக்கு என்ன செய்யும், என்ன தெரியும்னா இது என்ன பேசுதுன்னு தெரியும். பறவைகள் பேசுவது, பறவைகள் மொழிவது, இந்த இந்த ஒரு அற்புதத்தை அல்லாஹ் தான் கொடுத்திருக்கிறான், எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது, நிறைய பொருளை எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், நிறைய அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இதுதான் தெளிவான அருட்கொடை அப்படிங்கிறான். இதுதான் என்னது, தெளிவான அருட்கொடை. அன்புக்குரிய சகோதரரே, இந்த பறவைகள் சம்பந்தமாக இந்த அத்தியாயத்தை என்ன செய்யறான், இந்த பறவைகளுடைய குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுலைமான் நபியோடு சேர்த்து ஒரு சம்பவத்தை கொடுத்து சொல்றான். இந்த இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல இருபதாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது அப்படி நான் படிச்சாதான் அதோடைய அந்த சுவாரஸ்யம் உங்களுக்கு தெரியும். சும்மா போற போக்க சொல்லிட்டு போனா தெரியாது. எப்படி அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அப்படியே பார்த்தாதான் தெரியும். அவர் பறவையை மேற்பார்வையிட்டார். சுலைமான் நபி பறவைகள் என்ன செய்யறாங்க, மேற்பார்வையிட்டார். ஹூது ஹூது பறவையை நான் காணவில்லையே. ஒரு பறவையுடைய பேர் ஹூது ஹூது. அந்த ஹூது ஹூதை நான் பார்க்கலையே, அது என்ன ஆனது, அது மறைந்திருப்பவற்றில் ஆகிவிட்டதா என்று அவர் கேட்டார். அதனை கடுமையாக வேதனை செய்வேன் அல்லது அதனை அறுப்பேன், இல்லையேல் அது தெளிவான ஒரு ஆதாரத்தை என்னிடம் கொண்டு வர வேண்டும். இப்படி சுலைமான் நபி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. சொல்லிட்டு சிறிது நேரமே அது வருவதற்கு தாமதம். ஐயோ வேலைக்கு போயிருக்கு போல, ஏதோ ஒரு ப பணிக்காக விட்டுருக்காங்களே என்னன்னு தெரியல, போனது இன்னும் வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு தாமதமாகுது. அப்போ அது வருது. அந்த பறவை வந்து சுலைமான் நபிட்ட ஒரு செய்தியை சொல்லுது. என்ன செய்தியை சொல்லுது? அந்த ஹூது ஹூது பறவை சொல்லுது, நீர் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன்.
உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் பார்த்துட்டேன், நான் அறிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் நல்லா வழங்கணும். அதாவது மறைவான ஞானம் நபிமார்களுக்கு கூட இல்லைன்னு இதுல வழங்குது. சுலைமான் நபிட்ட ஹூது ஹூது பறவை ஒரு இடத்துக்கு போய் பார்த்துட்டு வந்து சொல்லுது. அப்ப அந்த ஹூது ஹூது பறவை சொல்லுது, நீர் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன் அப்படிங்குது. நல்ல தெளிவா பார்க்கணும். அப்போ அந்த அடுத்தது சொல்லுது, சபா என்னும் ஊரிலிருந்து உறுதியான ஒரு செய்தியை உங்களிடத்துல நான் கொண்டு வந்திருக்கிறேன். நான் சபாங்கிற ஊருக்கு போயிட்டு வரேன். அந்த சபா ஊர்ல ஒரு தெளிவான ஒரு செய்தியை, உறுதியான செய்தியை உம்மிடம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். அவ்வூரை சேர்ந்த மக்கள், அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் அவர்களை வந்து அந்த மக்களை ஒரு பெண் ஆட்சி செய்கிறார். ஒரு பொம்பளை என்ன செய்யறாங்க, ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை நான் பார்த்தேன். அவளுக்கு ஒவ்வொரு பொருளிலிருந்தும் வழங்கப்பட்டுள்ளது. அவளுக்கு நிறைய பொருட்கள் வழங்கப்பட்டு அவ்வளவு பெரிய ஆட்சியை வந்து செஞ்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லுது. அவளுக்கு மகத்தான அரியணையும் உள்ளது. அவளுடைய சிம்மாசனம் ஒண்ணு ரொம்ப டாப்பா இருக்கு. அவளுக்கு ஒரு மகத்தான அரியணையும் இருக்கிறது என்று அந்த பறவை என்ன செய்து சுலைமான் நபி இதெல்லாம் சுலைமான் நபி கேட்கிறாங்க. விளங்குறதுனால அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கா, அந்த ஆற்றலை கொடுத்திருக்கா, விளங்குறாங்க. அப்போ தொடர்ச்சி அந்த பறவை சொல்லுகிறது, வஜத்துனா வ கௌமஹா யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா. அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அல்லாஹ்வை என்று சூரியனுக்கு சஜிதா செய்யக்கூடியவர்களா இருக்கிறார்கள். சஜிதா வந்து அல்லாஹ்க்கு தான் செய்யணும். ஆனா அல்லாஹ்க்கு சஜிதா செய்யல, அவங்க சூரியனை வணங்குறாங்க. சூரியனுக்கு சஜிதா செய்பவர்களாக அவர்களையும் அவளது சமுதாயத்தினரையும் நான் கண்டேன். ஒட்டுமொத்த சமுதாயமும் சூரியனைத்தான் வணங்கிட்டு இருக்கிறாங்க, சூரியனுக்கு சஜிதா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்லுது, வஸய்யன லஹுமு ஷைத்தானு அஅமாலஹும் ஃபஸத்தஹும் அனிஸ்ஸபீலி ஃபஹும் லா யஹ்ததூன். அவர்களின் செயலை அவர்களுக்கு ஷைத்தான் அலங்கரித்து காட்டி, இது மாதிரி செய்யறது ஷைத்தானுடைய வேலை, இதை அழகா அவங்களுக்கு காட்டி வச்சு அவர்களை நேரான பாதையிலிருந்து தடுத்து விட்டான். இதெல்லாம் யார் சொல்றா? இந்த ஹூது ஹூது பறவை சொல்லுது. ஷைத்தான் அவங்களை வழிகெடுத்துட்டான், இந்த காரியத்தை அவங்களுக்கு அலங்கரித்து காட்டியிருக்கிறான், அவர்களை நேரான பாதையை விட்டும் அவர் தடுத்து விட்டான் சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்லுது, இல்லா யஸ்ஜுது லில்லாஹி அல்லதி யுஹ்ரிஜுல் ஹபஅ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வ யஅலமு மா துக்ஃபூன வ மா துஅலினூன். எனவே அவர்கள் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்வதற்கான நேர்வழியை பெற மாட்டார்கள். இப்படி சூரியனுக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க, சஜிதா செஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஷைத்தான் அவங்களை வழிகெடுத்து வச்சிருக்கிறான். அதனால அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யக்கூடிய அந்த நேர்வழியை அவர்கள் பெறமாட்டார்கள் சொல்லிட்டு அந்த பறவை சொல்லுது, அவனோ அல்லாஹுவோ பூமியிலும் மறைந்திருப்பவற்றை வெளிப்படுத்துபவன், நீங்கள் மறைப்பதையும் பகிரங்கப்படுத்துபவையும் அவன் அறிபவன். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அந்த பறவை சொல்லுது, அல்லாஹ் அவனை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை, அவன் மகத்தான அரிசி இறைவன், அவன் மகத்தான அரிசி இறைவன் என்றும் அந்த பறவை கூறியது. இந்த செய்தியெல்லாம் அந்த ஹூது ஹூது பறவை சொல்லுது. இதுல நிறைய படிப்புன்னு இருக்குங்க நமக்கு, கொஞ்சம் நெஞ்ச படிப்புன்னு இல்லை. இப்படி மேலோட்டமா படிச்சுட்டு போனா ஒன்றும் தெரியாது, அதுல ஏராளமான விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும். அடுத்தது அந்த சுலைமான் நபி சொல்றாங்க, அடுத்து கேட்கிறாங்க, நீ உண்மை கூறுகிறாயா அல்லது பொய்யர்களில் இருக்கிறாயா? நீ உண்மையைத்தான் சொல்றியா இல்ல பொய் சொல்றியா என்று நாம் பார்ப்போம். எனது இக்கடிதத்தை கொண்டு செல். உடனே சுலைமான் நபி என்ன செய்றாங்க, ஒரு கடிதத்தை கொடுத்து அந்த பறவை கிட்ட அனுப்புறாங்க. இக்கடிதத்தை கொண்டு செல், இதனை அவர்களிடம் போட்டுவிடு, பின்னர் அவர்களை விட்டு விலகி இருந்து அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாள் என்று நீ பாரு. இந்த வரலாறு பாருங்க, சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வரலாறு, நீ கவனி என்பதை கவனி என்று சுலைமான் கூறினார். அதே மாதிரி என்ன பண்றாங்க, சுலைமான் நபி லெட்டர் எழுதுறாங்க. அதுலதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதுறாங்க. அளவில அருளாளன், நிகரில அன்பாளன், அல்லாஹ்வின் பெரியான் சொல்லிட்டு பெயரான்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. காலத் உடனே அந்த பறவை பறவை என்ன செஞ்சா கடிதத்தை கொண்டு வந்து கொடுத்துருச்சு. காலத் யா ஐகள் மலவு இன்னி உல்கிய இலா கிதாபுன் கரீம். அந்த அந்த அரசு, அந்த பெண் அரசு இருக்காளா இல்லையா, அவ அந்த கடிதத்தை பார்த்துட்டு பிரமுகர்கள்ட்ட தன்னுடைய மக்கள்கிட்ட சொல்றா, பெரியோர்களே, கண்ணியமிக்க ஒரு கடிதம் என்னிடம் வழங்கப்பட்டுள்ளது, கண்ணியமிக்க ஒரு கடிதம் என்னிடம் வழங்கப்பட்டுள்ளது என அவள் கூறினாள். இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அலா தஅலு அலா வ ஊதூனி முஸ்லிமீன். இது சுலைமானிடமிருந்து வந்துள்ளது. இந்த கடிதம் சுலைமான்கிட்ட வந்திருக்கு. அதுல அளவில அருளாளனும் நிகரில அன்பாளனுமாகிய அல்லாவின் பெயரால் தொடங்குகிறேன், என்னிடம் ஆணவம் கொள்ளாதீர்கள், கட்டுப்பட்டவர்களாக என்னிடம் வாருங்கள் என்று அதில் உள்ளது. சிம்பிளான இந்த வார்த்தையை எழுதியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க என்கிட்ட என்ன செய்யக்கூடாது, ஆணவம் கொள்ளக்கூடாது, நீங்க என்கிட்ட என்ன செஞ்சணும், கட்டுப்பட்டு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அரசி என்ன செய்யறா, பெரியோர்கள்ட்ட கேட்கிறா, பெரியோர்களே, என் விஷயத்தில் எனக்கு நீங்கள் தீர்வு கூறுங்கள். இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்கு, நீங்க தான் என்ன செய்யணும், தீர்வு கூறணும். நீங்கள் முன்னிலையில் இல்லாமல் நான் எந்த விஷயத்தையும் தீர்மானிப்பதில்லை என்று அவள் கூறினாள். உடனே அவங்க சொல்றாங்க, நாம் யார் தெரியுமா, வலிமையானவர்கள். நாம் யாரு, நாம் வலிமையானவர்கள், கடுமையாக போரிடக்கூடியவர்கள். ஆனாலும் தீர்மானிக்கும் அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்களே என்ன செய்யுங்க, இந்த விஷயத்துல நீங்களே உத்தரவிட வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்வீராக என்று அவர்கள் கூறினார்கள். என்ன செய்யறது, இந்த நம்மள் அத்தியாயத்தில் அல்லாஹ் முடிக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுக்கப்புறம் அது என்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பார்க்கலாம். அப்புறம் சுலைமான் நபிக்கு அல்லாஹ் என்னென்ன வழங்கி இருக்கிறான், என்னென்ன ஆற்றல்களை, என்னென்ன அற்புதங்களை, என்னென்ன பேர் அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் பின்னாடி தெரிந்து கொள்வோம். சுலைமான் நபியுடைய வாழ்க்கையில நமக்கு ஏராளமான படிப்பினை இருக்கிறது. அந்த படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.